தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் ஆஹ், இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப இந்த திரைப்படத்துக்கு வந்து ஆஹ், பெரிய சப்போர்ட் ஸ்டில் now. இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் ஆஹ், ஆனந்த் கிருஷ்ணா, என்னுடைய எடிட்டர் தியாகு, ஆஹ், சோபி மாஸ்டர், அப்புறம் எனக்கு வலதுகரம் இடதுகரம் எல்லாமே இருக்கக்கூடிய இமான் சார். ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இமான் சார் தான். இமான் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும், நடிகர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த படத்துடைய கதாநாயகன் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக லான்ச் ஆகுறாரு ஜெகவீர், அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் மீனாட்சி கோவிந்தராஜன் நான் அறிமுகப்படுத்தின ஹீரோயினி மீண்டும் என்னோட சேர்ந்து பண்ணுறாங்க. துஷ்யந்த் ஜேபி சார் எனக்கு வந்து ஒரு ஆஹ் இன்னமும் நான் மகன் அப்பா அப்படின்னா வந்து என் அப்பாவை கண் முன்னாடி கொண்டு வந்தார் அவர். துஷ்யந்துக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு செகண்ட் லீடாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு இந்த படம் முக்கியமான திரைப்படமாக இருக்கும் நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஆண்டனி பாக்கியராஜ், முருகானந்தம், ஹரிதா, அனுஸ்ரீ, செல்வம், குணா, யாராவது விட்டுட்டேனா, ஆ, சிவானி, எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வந்து thanks. ஃப்ரெண்ட்ஸாக வந்து நடிச்சிருக்க ஸ்ரீ, ஆஹ் நவீன், ஆஹ் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆஹ் என்னுடைய டெக்னிக்கல் குரூ நம்ம லைட்மேன் யூனியன்ஸ் கேமரா டீம் எல்லாருக்கும் thank you so much. So first வந்து ஆடியோ லான்ச் பண்ணிடலாம். ஸோ ஆடியோ லான்ச் முடிச்சோடனே செலிப்ரிட்டிஸ்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தென் வந்து உங்கள்கிட்ட மறுபடியும் நான் பேசுகிறேன். Thank you so much.
YouTube videos ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார். இல்லாட்டினா யார்ட்டாவது ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது, இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார் நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி ஒரு ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார். நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்னு மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர சரி இதுதான் தவறு எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியாக இந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். நான் வந்து இன்னைக்கு நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சுசீந்திரன் சார் கூப்பிட்டுருந்தாரு, இந்த மாதிரி வர முடியுமான்னு சொல்லிட்டு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடி குழு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி போது கூட சொல்லுவோம், சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப சந்தோ ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் வந்து அவர் எனக்கு உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்ஸ் பர்சனலாக ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையாலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளோட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல படம் எடுத்திருந்தார்.
நான் நம்புகிறேன். இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவின் நாயகன் இமான் சார். நான் இமான் சார் சம்மந்தப்பட்ட மேடையில் எல்லாமே நான் சொல்கிற வார்த்தை தான். பிரபு சாலமன் சாரும் இமான் சாரோடைய அந்த காம்போ வந்து ஒரு பெரிய அளவு ரீச், குறிப்பாக சவுத்தில். அந்த சாங்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ போகிறப்பெல்லாம் ராஜா சார் சாங் கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அப்புறம் பிரபு சாலமன் சாரும் இமான் சாருடைய காம்போ எப்படி பெரிய சக்ஸஸோ அதே மாதிரி வந்து சுசீந்திரனும் இமான் சாரும் சேரும்போதெல்லாம் அந்த மேஜிக் நடக்குது. பாண்டியன் நாடாக இருக்கட்டும், ஆதலால் காதல் செய்விலேருந்து எல்லா படங்கள்லையுமே. குறிப்பாக எனக்கு ஜீவாவில் வந்து அந்த அந்த சாங்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஒரு மெலோடி, ஒரு பேத்தா சாங் இருக்கும். அது இப்போவும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு பெயினோடு இருக்கும்போது அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிது நம்மளை. ஸோ அந்த காம்போ திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த சாங்ஸும் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது சொல்ல வேண்டியதே கிடையாது, அது எப்படி ரீச் ஆகும் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த காம்போ மிஸ் பண்ணிட வேணாம் சார். பிரபு சாரும் நீங்களும் சுசீந்திரன் நீங்களும் தொடர்ந்து பெரிய ஹிட்டுகளை கொடுக்கணும்.
இந்த காதலர் தினத்துக்கு வேறு ரிலீஸ் ஆகுது. வாலி ஐயா எழுதுன மாதிரி காதலெனும் தேர்வழுதி காத்திருந்த மாணவன் நான் லவ்வர்ஸ் டேக்கு அவர் காத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த லவ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும் பிரதர். உங்களுடைய முதல் சக்ஸஸாக இது இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விழாவின் நாயகன் இமான் சார், ஆல்ரெடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுசி சார் படம் மாதிரி இது இருக்காது அப்படின்றதுக்கு இமான் சார் மியூசிக் மாதிரி இருக்காதுன்னு அவர் சொன்ன ஆன்சர் நான் ஒரு நாள் சொல்லியிருந்தேன். ஸோ சேம் திங் தான். இன்றைக்கி படம் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆர்ஆர்லேருந்து எல்லாமே உங்கள் ஒர்க் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சந்தோஷம் என்னென்னா, யார் யாருக்கோ பிஜிஎம் போட்டு நமக்கும் ரெண்டு வாசிச்சு விட்ருக்காப்புல அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எமோஷன் சீனாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள், நேற்று முந்தா நேற்று மாதிரி நாளைக்கு கார்த்திக் நேத்தாவோட தான் மாறும். வாழ்த்துக்கள் சார். ஒவ்வொரு வரியும் அவ்வளோ அழகாக இருந்தது. பட் விக்னேஷ் விக்னேஷ் சிவன் கிடையாது, அவர் வேற சிவன், இவர் விக்னேஷ் மட்டும்தான். சிவன் கட் ஆகிட்டாரு. விக்னேஷ் வந்து என்கிட்ட இந்த என் ஏஜ் கேட்டகரியில் இருக்க ஒரு ப்ரொடியூசரை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இல்லை. எல்லாருமே நம்ம சார்னு தான் கூப்பிடுவோம் ப்ரொடியூசரை, இல்லைன்னா மேம்னு கூப்பிட்ற இடத்துல ப்ரொடியூசர் இருப்பாங்க. யோ வாயா போயான்னு சொல்கிற இடத்துல இருக்க ஒரே ப்ரொடியூசர் விக்னேஷ் மட்டும்தான். ரொம்ப அழகாக வந்து ஒரு டவுட்டு சைலண்ட்டாக கேட்பார், ப்ரோ ஷூட் பண்ணிட்டு என்ன பிரதர் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். யோ அதுவே உனக்கு தெரியாதாயா? போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரோ, போஸ்ட்டில் என்னென்னலாம் வேலை இருக்கும், ஓ அதுவும் உனக்கு தெரியாதா ப்ரோ, டப்பிங் முடிச்சா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்ல. இல்லைங்க நிறைய வேலை இருக்கும், சுசி சார் சொல்லுவார்னு நிறைய டவுட்ஸ் கேட்பார். என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா நம்ம ஏஜ்லேருந்து ஒருத்தர் ப்ரொடியூசர் ஆகிட்டாரு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது சுசி சார் மாதிரி ஒரு ஆள் இருக்கனால தான் இப்படி ஒரு யங்கான ஒரு ஒரு ப்ரொடியூசர் நம்பி உள்ளே வர முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் பிரதர்.
ஆஹ் ஒரு ஒரு இடத்துல ரொம்ப, அதாவது மொத்தமாக டூ கே லவ் ஸ்டோரிங்கன்னா வெறும் ஹியூமர் தான் இருக்கும்னு நினச்சிட்டு படம் பார்த்தேன். இன்டர்வல் பிளாக்லாம் ஒரு மாதிரியா ஃபீல் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து இந்த படம் வந்து தற்காலிகமாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒன்று கனத்த இதயத்தோட வாங்க, இல்லை சிரிச்சுக்கிட்டே வாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு அறிவுரை, நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்காக திருந்தி வருவோம்ல. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த டூ கே பசங்களுக்கு ஒரு நைன்டி நைன் பசங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குழப்பத்துக்கான விடையாக இந்த படம் அமையும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். இந்த படம் பார்த்து வெளியே வரும்போது ஓகே அப்பா, இது இப்போ இப்போ இருக்கிற லவ் என்ன, இதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு இந்த படம் வந்து உணர்த்தும். அதுக்கு முதல்ல சுசி சாருக்கு வந்து நன்றி. நிறையா பேர் நிறையா இளைஞர்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. மற்றபடி இமான் சார் பாட்டு சூப்பர். அதாவது ஓ எந்த அதாவது பாட்டுலாம் இருந்துச்சு, அதை தாண்டி ஒரு ஆர்ஆரில் ஒரு ஒரே ஹீரோ வந்து முதல்ல வந்து இந்த ஹீரோ ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியாக பார்க்கல, படம் பார்த்த பிறகு தான் சொல்கிறேன். அதில் இமான் சார் வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாட்டு சூப்பர். ஒரு ஆர்ஆரில் இப்போ ஒரு புது ஹீரோ வந்து ஒரு ஷாட் வச்சுருப்பார் சாரு, கதை சொல்ல ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனை அப்படி திரும்பி ஹீரோ பார்ப்பாப்புல. அப்படியே அந்த ஃபோனுக்கு மட்டும் சின்ன சார்ஜ் போகும், கட்டு கட் பண்ணால் ஒரு ஆர்ஆர் ஸ்டார்ட் ஆகும். ஒரு பைக்கில் வருவாப்புல ஹீரோ. அந்த ஃபைட் வழக்கமாக ஃபைட்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு இருபது பஞ்ச் இருக்கும், அல்லது ஒரு ஒரு நிமிஷமாவது இருக்கும். ஒன்றுமே இருக்காது. அந்த சா அந்த ஷாட்டு மட்டும் ஒரு ஆர்ஆர் மட்டும் இருக்கும். ஒரு ரோடுடைய ஷாட்டு வரும், ஒருத்தன் போய் விழுவான், அவ்வளோதான் மொத்தமே. ஆனால் அதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு ஃபைட் பார்த்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அங்கே தான் சுசிதார் நினச்சேன். ஒரு அடி யா பத்து பேர் அடிக்கவே இல்லை, ஆனால் படம் பார்க்கும்போது கும்னு ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு டைரக்ஷன் தெரிஞ்ச நுணுக்கமான ஒருத்தர்னால தான் பண்ண முடியும். சூப்பர் சார், சூப்பராக.
அந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விழாவின் நாயகன் என்னுடைய இமான், என்னுடைய எப்படி டைட்டானிக் படத்தை வந்து ஜேம்ஸ் கேமரூன் எடுத்துட்டு பதினோரு ஆஸ்கார் வச்சுட்டு சொன்னார், I just built a ship, my music director gave life to that ship அப்படின்னாரு. அந்த மாதிரி என்னுடைய நல்ல ஒரு இசை இல்லாமல் ஒரு நல்ல கதையை நீங்கள் திரையில் சொல்லவே முடியாது. இதுக்கு தான் இன்றைக்கி இன்றைக்கி வந்து நீங்கள் வேர்ல்டு, அதாவது the more we are regional the more we are இன்டர்நேஷ்னல்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம் மண் சார்ந்த மனிதர்களாய் நம்மளுடைய படங்கள் பிரதிபலிக்குதோ நாம் உலக திரைப்படங்களாக காட்சி அளிப்போம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இன்றைக்கி இருக்கிற சூழல், சினிமா சூழலில் முதல்ல பாசிட்டிவாக ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு இயக்குனர் முடிவெடுத்தார் பாருங்க. எது எதெல்லாம் மினிமம் கேரண்டி, லாட்டின் அமெரிக்கன் சினிமாவோ ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் சினிமாவோ எடுத்து என் மனிதர்களை நான் பொல்யூட் பண்ண விரும்பலை, என் மண்ணோட கதையை நான் அழகாக சொல்லணும்னு நினச்சாரு. அதை அழகாக அந்த படத்தில் பண்ணியிருக்காரு அவர். இதுலேருந்து நான் மகான் அல்ல, இது இதெல்லாம் நாங்கள் திரும்பவும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த படத்தை, அந்த இடத்தை இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணும் கண்டிப்பாக. இந்த படம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக, முதல்ல ஒரு ஃபிலிம் போர் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறது தான் பெரிய சேலஞ்ச். அந்த அந்த வேலையை அழகாக அந்த படம் உட்காந்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் எந்த ஒரு கிளீஷே, இது வரைக்கும் நம்ம இந்த காட்சி இப்படி பார்த்துருக்கோம், அடுத்தது இது வரும் அப்படிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக நேர்த்தியாக இதை நீங்கள் கொண்டு போனீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை நடித்த நடிகைகள், அந்த நடிகர்கள் பேர் சொல்ல என்னால் முடியல, அந்த கே கேரக்டராக தான் எனக்கு தெரியுறாங்க. மோனிகா, அந்த அபி, எல்லாருமே, அந்த அம்மா கேரக்டரு எல்லாருமே கேரக்டராக தான் எனக்குள்ளே பதிஞ்சிருக்காங்க. ரொம்ப அந்த வெற்றியை தொடும் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து அது வந்து ஒரு நெளிவோ சுழிவோ ஒரு இடத்துல ஐயோ என்னடா அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்க்குற ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராகவும், அதே சமயம் ரொம்ப இவ்வளவு ஒரு இந்த டூ கே கிட்ஸ் மேலே இருக்கிற அந்த ஒரு ஆழமான ஒரு டிசெக்ஷன் சொல்லுவாங்க. நம்ம வேற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம், அவங்க அப்படிலாம் கிடையாது. நட்புக்கும் கற்பு இருக்குன்றத ரொம்ப அழகாக இந்த பட இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு அவர்.
உள்ள ஒரு நம்பிக்கையால் ஆரம்பித்த படம் தான் இது. ஸோ மற்றபடி இந்த படம் பிஸ்னஸ் அதெல்லாம் நமக்கு சுத்தமாக தெரியாது. சார் கிட்ட பேசினோம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. அவர் கதை சொன்னார், கேட்டோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சது. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசினேன், கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெகவீர் என்னோட என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ அவர் தான் பண்ணுற, அவர் மூலியமாக தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்கிட்ட கேட்டோம். சார் க பண்ணலான்னு சொன்னால ஆரம்பிக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இது. அண்ட் ஆரம்பத்துலேருந்து இப்போ ஒரு படம் வந்து கம்ப்ளீட்டாக முடியறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு இப்போது ரிலீஸ் வரையும் நாங்கள் கொண்டு வந்துட்டோம். அதுவே எங்களோட மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக தான் நாங்கள் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோட படத்தில் இசையமைப்பாளர் இமான் சார், ரொம்ப நன்றி சார். நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பாங்க படத்தை. ஸோ படத்தை வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலாக வந்து எலிவேட் பண்ணுறது வந்து சாரோட இசை தான். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இயக்குநர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தருடைய கால நேரம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸ் ஒவ்வொருத்தருக்கும் அவர் உங்களுடைய டைம்ன்றது. அந்த டைமை வந்து இந்த படத்துக்காக ஒதுக்கி அவங்கவுங்க எல்லாருமே பிஸியான இயக்குனர்கள், அவங்கவுங்களுக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கும், ஆயிரம் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி பார்ப்பதுன்றது இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய செயலாக பார்க்குறேன். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சொல்கிறதுன்றது அது அடுத்து இப்போ முதல்ல அந்த டைமை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த திரைப்படத்திற்காக அவங்களுடைய பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் மார்னிங் அவங்க பார்த்ததுலேருந்து கிடச்சிருக்கு. அதில் கூடுதல் சந்தோஷம். அண்ட் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். I wish him all the best, only success. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து முதல்ல ஆரம்பித்ததுலேருந்து இன்று வரைக்குமே ரொம்ப விரைந்து முடிக்கப்பட்ட ஷூட்டிங் அண்ட் விரைந்து எல்லா ப்ராசஸும், எடிட்டிங்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும், இந்த காப்பி வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடியாகி அண்ட் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக தயாராக இருக்குது. இவ்வளோ விரைந்து ரொம்ப குவாலிட்டியோடு எடுக்கிறதுக்கு I think Suseenthiran sir is the is the director. அவர் தான் he can do it. இதை வந்து இவ்வளோ குவாலிட்டியோட புல் ஆஃப் பண்ணக்கூடிய டைரக்டராக அது நிச்சயமாக சுசி சாரை மட்டும் தான் முடியும். இவ்வளோ எக்ஸலன்ஸோட ஆர்டிஸ்டுடைய பர்ஃபார்மன்ஸ், அது நியூ ஃபேஸாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்க கிட்டேருந்து பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது வந்து அது சுசி சாருக்கு ஒரு கைவந்த கலை அது. அண்டு நிறைய மேடைகள் சொல்லியிருக்கேன், திருப்பி I don't mind repeating it. ஏன்னா அவ்வளோ கிளாரிட்டி உள்ள ஒரு டைரக்டர். நான் சந்தித்த நிறைய இயக்குநர்கள், ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் அந்த கிளாரிட்டி நான் பார்த்துருக்கேன். அதில் முக்கியமாக சுசி சாரோடைய கிளாரிட்டி இருக்குது, அது ஹேட்ஸ் ஆஃப். அந்த கிளாரிட்டி இருக்கிறனால தான் அது இவ்வளோ விரைந்து இப்படி ஒரு படம் இப்படி ஒரு குவாலிட்டியோட முடிக்க முடியுது. And director with listening ear, அவர் வந்து காது கொடுத்து கேட்பார் மற்றவங்களுடைய காமெண்ட்ஸ் என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன, அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, அது வந்து படத்துடைய பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து அது சரியாக இருக்குமா. அண்ட் இந்த
அஹ் காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனாக காமன் தான் ஃபஸ்ட்டு வரும். அது ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்தே அதுதான். ஸோ அதுதான் நெகட்டிவ் ப்ளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே. அதைத்தான் இந்த கதையில் சொல்கிறோம். இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்கிறீங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் அவன் சொல்லுவான். அஸ் ஏ ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் அவன் கூட பழகுறேன், எந்த மொமெண்ட்லேயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எந்த பொண்ணாக இருந்தாலும் காதல், ஒரு பொண்ணு மேலே காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரஷ்ஷோ ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்கள் க்ரஷ்ன்னு சொல்லலாம். அது உண்மையான வார்த்தை, அது காமம் தான். காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும், காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். அதான்
சார் சுசி சார், இப்போ டூ கே லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க. முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார், இவர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான், பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்கில் கூப்பிட்டு போயிட்டே இருந்துறானுங்க. இதுக்கு நடுவில் பாய் பெஸ்டின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்களா?
இப்போ டூ கேல சார்,
இல்லை இல்லை, பார்த்தோன்னே நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்களா? அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் டூ கே கிட்ஸை பற்றி நெகட்டிவாக சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை சார், நான் நெகட்டிவாக சொல்லலை. அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது.
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார்.
நைன்டி நீங்க
என்ன சார் பசங்களை என் பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார் பசங்க பசங்க கும்பிட்றது தெரியும் சார். பின்னாடி நைன்டிஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
ஆ அவ்வளோ அவ்வளோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அததான் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி ஓகே.
இல்ல, இதுக்கு நடுவுல பாய் பெஸ்டின்னு ஒருத்தன் வரான்.
ஆ ஆ
அந்த மாதிரியான கான்செப்ட் டூ கேல இருக்குமா
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி டூ கேல இல்லை. இன்னொன்று பாய் பெஸ்டி நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ளக்காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்போ வச்சிருக்காங்க, அவ்வளோதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்திருக்குது. இப்போ அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்போ நமக்கு மீடியா பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கோம். இன்னொன்று எல்லா காலம் எண்பதா இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும், நான் நைன்டி சிக்ஸ் நான் என்ன நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க. ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமாக இருந்துச்சு. அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க, மொபைல் பார்த்தே கெட்டு போகிறானுங்க, மொபைலை தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் என்னென்ன சொல்கிறேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்த பேரும் நெகட்டிவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே கிட்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார்? நீங்க வந்து புது
கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்டில் வைக்கவே மாட்டேன். ஃபஸ்ட்டு கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன். ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் மு முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு two K pre pre wedding agency நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப். அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டான். அப்படி பெரிய ஹீரோக்கள் யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஜெயவீர் ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு, அதனால பண்ணேன்.
சார், இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து
கொஸ்டின் கேட்குறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்?
இப்போ வந்து சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா two K kids, eighty kids, ninety kids, சரிங்களா?
ஆ
அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்
நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்களா, நாங்கள் லவ் பண்ணுறோமா, யார் ஃபர்ஸ்ட்டு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் டூ கேன்னு படம் எடுத்திருக்கீங்க. ஸோ எயிட்டி கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏற்றுப்பாங்களா?
எயிட்டிஸ் நைன்டிஸில் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா? நான் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் அந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன். இந்த படமே டூ கே கிட்ஸுக்கு பற்றின லைஃபு. ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது. பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நான் ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரலாக இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிட்டு வெண்ணிலா கபடி குழு, அதனால் கதசில், ஜீவா, ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனால் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே.
இந்த படத்தில் வந்து இப்போதுள்ள பெண்கள் ஆண்கள் பழகுறதை பற்றி முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே,
அது என்ன எப்படி சொ- ஒரு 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 கதையில் சொல்லுங்கள் அதை.
முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கேனே. கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்கிறாங்கன்னு சொல்லியிருக்கேனே.
ஓகே.
Thank.